தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஆ சொல்லுங்கள்.
இந்த வழக்கு எவ்வளோ சவாலாக இருந்துச்சு, இப்போ இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு.
அது ஃபுல் தமிழ்நாடு போலீஸ்க்கே ஒரு சவாலாக இருந்தது. அந்த டைமில் சம்பவம் நடக்கும்போது ஒரு பெரிய பேனிக் இருந்தது எல்லா இடத்துலையும், உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லை, மொத்தம் இருபத்தி நாலு கேசஸ் இதே மாதிரி இருபத்தி நாலு கேசஸ் அப்படியே வரிசையாக அப்படியே ஹைவேல சம்பவம் நடக்கிறது, மர்டர் நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது, இதெல்லாம் நடக்கிறது. அது பத்து வருஷம் அப்படியே நடந்துருந்தது. யார் பண்ணுறாங்க யாருக்கு தெரியல. அதுக்கு பிறகு தான் கடைசியில் நைன்த்து ஜனவரி டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருபத்தி வருஷம் முன்னாடி இருபது வருஷம் முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும்போது, எம்எல்ஏ மர்டர் நடக்கும்போது தான் ஒரு ஸ்பெஷல் டீம், என் தலைமையில் ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அந்த நாங்கள் டீம் வச்சுட்டு நாங்கள் போயிட்டு நார்த் இந்தியாவில் போயிட்டு கேஸ் கண்டுபிடிச்சிட்டு அந்த குற்றவாளிகள் நம்ம செக்யூர் பண்ணிட்டு வந்தோம். மொத்தம் நாங்கள் பதினஞ்சு குற்றவாளிகள் செக்யூர் பண்ணோம். பதிமூணு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பேருக்கு என்கவுண்டர் பண்ணோம். மேரட் பக்கத்தில், உத்தரப்பிரதேசத்தில் மேரட்டில் ரெண்டு பேருக்கு என்கவுண்டர். முக்கியமான அவங்க குற்றவாளி நம்பர் த்ரீ அண்ட் ஃபோர் ரொம்ப பூரா அண்ட் ஜீத்தன் ரொம்ப முக்கியமான. A one Oma Bawaria, A two Jagdish, A three Jitendra Bhura. Three and ஃபோருக்கு என்கவுண்டர் ஆயிடுச்சு. A one and two, A one இறந்துட்டார் ஜெயிலில் இருக்கும்போது. இப்போ இந்த இருபத்தி நாலு கேசஸில் ஃபஸ்ட்டு மூணு கேஸில் நாங்கள் கன்விக்ஷன் வாங்கிட்டோம். அந்த கன்விக்ஷனில் ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை கிடைச்சது. தூக்கு தண்டனை, அந்த தூக்கு தண்டனை ஹைகோர்ட்டில் கம்யூட் ஆகிட்டு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கிடச்சிது. அந்த லைஃப் இம்ப்ரிசன் கிடைச்சது மூணு குற்றவாளி. ஒரு ஆள் ஓமா இறந்துட்டார் ஜெயிலில். அப்போ இந்த மூணு பேர் மூணு பேர் இன்றைக்கி அந்த கன்விக்ஷன் ஆகிருக்குது. அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be they are found guilty. So we are very grateful that judiciary has taken the all the evidences very clearly. And uh, Tamil Nadu police ஒரு என்னோட பெரிய வாழ்த்துக்கள், காங்க்ராச்சுலேஷன்ஸ் that நாங்கள் ரிட்டையர் ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸை அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் போலீஸு, அந்த பெரியபாளையம் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம், பழைய எவிடன்சஸ், பழைய கேஸ் ப்ராப்பர்ட்டி, பழைய விட்னஸஸ், அதில் சில பேர் விட்னஸ் இப்போ இல்லை, ஸோ கால்வான் ஆகிட்டாரா. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கன்வின்ஸ் கோர்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்விக்ஷன் வாங்கணும் கேஸில், அது ஒரு பெரிய பாராட்டுக்குரிய விஷயம்.
உங்கள் லைஃப் டைமில் இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது one of the I can say that one of the great in police டிபார்ட்மெண்ட்டில் பண்ணது ஒர்க்கு. அதை நாங்கள் எங்களுக்கு தெரியும் உண்மையான குற்றவாளிகள், உங்களுக்கு தெரியும் குற்றவாளிகள். பட் கடைசியில் கோர்ட்டு தீர்மானம் போட்டால் தான் அது நமக்கு இது இருக்கும், ஆமாம் குற்றவாளி உண்மை தான்.
ஆனால் அது கூட இருபது வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஒரு சொல்ல முடியாது எப்படி ஆகும் கேஸுன்னு சொல்லுங்க. அதனால தான் எல்லோரும் நாங்கள் யோசிச்சிருந்தோம். நல்ல வேளை எனக்கு கன்விக்ஷன் ஆயிடுச்சு.
இது இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ணாங்க சார்? தமிழ்நாட்டில் நடந்தது, ஆனால் வேறு மாநிலத்தில், வட மாநிலத்தில்.
அது ரொம்ப பெரிய கதை, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அதில் ஒன் ஹவர் ஆயிரும், உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே க்ளூ சி இங்கேருந்த ஃபஸ்ட்டு க்ளூ அங்கே சீனில் சீனில் இருக்கும்போது சில பொருள் கிடைச்சது.
இல்லை, அந்த க்ளூ எப்படி கிடச்சிதுன்றத.
அந்த பொருள் பார்த்தா அதெல்லாம் இங்கே தமிழ்நாடோட கிரிமினல்ஸ் கிடையாது, நார்த் இந்தியன் கிரிமினல். அதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், அது யாரும் நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் தான் இருக்கணும். அதில் அங்கேருந்து அப்படியே நார்த் இந்தியா போகிறோம். நார்த் இந்தியா மீன்ஸ் அங்கே திருவள்ளூர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நார்த் இந்தியா, பெரிய நார்த் இந்தியா. அது நார்த் இந்தியாவில் எந்த ஊர், எந்த கேங்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ கஷ்டமான விஷயம். ஆந்திராவில் ட்ரை பண்ணோம், மகாராஷ்டிராவில் பண்ணோம், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச எல்லாரும் பண்ணிட்டு கடைசியில் அந்த அங்கே க்ளூ கிடைச்சது. ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகும்போது கன்ஃபார்ம் ஆயிரும். அது ஒரு கன்ஃபர்மேஷன். அதான் ஃபிங்கர் பிரிண்ட் போய் சொல்லாது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகி போச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் எங்களுக்கு. இப்போது அது ஒன் பை ஒன் நாங்கள் செக்யூர் பண்ணோம். அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அந்த time. My salutes to all my police people கூட இருந்தாங்க.
அப்போ சிஎம்மோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு சார்? Jayalalithaa சிஎம் வந்து முக்கியமான.
எல்லாரும் சப்போர்ட் இருந்தது. சப்போர்ட் இல்லை, எல்லாரும் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு சப்போர்ட் இருந்தது. நல்லா எல்லோரும் சப்போர்ட்டு அது இருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கே கொண்டு போயிட்டு அவ்வளோ செக்யூர் பண்ணி வந்தோம். மற்ற ஸ்டேட்ஸ்க்கு, அதர் ஸ்டேட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. அதர் ஸ்டேட்ஸோட போலீஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க.
Thank you sir.
Thank you, thank you, நன்றி, thank you.
ம் எடுத்துடலாண்ணே, எல்லாம் கொஞ்சம் விலகிக்கோங்க.
Thillai Thillai Nataraja, இவர் தில்லை நடராஜன் தான்.